ஆன்மீக பக்தர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, தீபாவளி திருநாள் அன்று நாம் எப்படி கொண்டாட வேண்டும் மற்றும் லட்சுமி குபேர பூஜை எப்படி முறையாக வழிபாடு செய்தால் நம்ம வீட்டில் வந்து செல்வம் சேருங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா நாங்கள் தினமும் நீங்கள் கேட்டிராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், இறைவனுக்குரிய வேண்டுதல்கள், சக்தி மிகுந்த மந்திரங்கள் மற்றும் ராசி பலன்கள் சொல்லிட்டு வராங்க. தெரிஞ்சுக்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் நாங்கள் சொல்கின்ற பதிவுகள் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். அதோடு எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்குது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு ஒரு கிஃப்ட் போட்டுட்டு போங்க. அது என்னன்னா ஒரு லைக் தாங்க. மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளி திருநாள் அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை என்று வருகின்றது. தீபாவளி என்றாலே நமக்கு பெரும் மகிழ்ச்சி தாங்க. ஏன்னா அன்றைக்கு நாம் புத்தாடை உடுத்தி பட்டாசு வெடித்து பலகாரங்கள் சாப்பிட்டு அன்றைய நாளில் நாம் ரொம்ப மகிழ்ச்சியோடு குடும்பத்தோடு இருக்கின்றோம். இந்த சந்தோஷம் மிகுந்த திருநாளில் நாம் லக்ஷ்மி குபேர பூஜை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பிரச்சனைகள், முக்கியமாக பண பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கும். உங்கள் வீட்டில் பணம் சேரும், நகைகள் சேரும். சில பேர் சொல்றதை கேட்டிருப்போங்க, அதாவது நமக்கு பணம் வருங்க, ஆனால் இந்த கையில் வர்றது இந்த கையில் போயிடும். அந்த மாதிரி பணம் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது, நிற்கவே மாட்டேங்குது, சேமிக்கவே முடியவே இல்லை. அதே மாதிரி தான் நகைகள் வாங்கினாலும் என்னால் கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ண முடியுது, கொஞ்ச நாள்லேயே அடகு கடைக்கு போயிடுது. அதுக்கப்புறம் அந்த நகையை மீட்கவே முடியவே இல்லை, புது நகைகளும் வாங்கவே முடியலை. சில பேருக்கு வேலையே கிடைக்காது. அப்படியே ஒரு வேலை கிடைத்தாலும் அந்த வேலையை தக்க வைக்க முடியாது. அப்படி வேலையை செய்தாலும் அந்த வேலையில் ஹைக்கு இன்க்ரிமெண்ட் எதுவுமே கிடைக்காது. சிலருக்கு பார்த்தீர்கள் என்றால் அவங்க மாத செலவுகள் அவங்களால பண்ண முடியாமல் கடன் வாங்கி கொண்டே இருப்பார்கள். அதனால் அவங்க கிட்ட கடன் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி மனதிற்கு நிம்மதி இல்லாத பண பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறவர்கள் இந்த தீபாவளி என்று லட்சுமி குபேர பூஜை செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மாற்றம் நிகழும். உங்களுக்கு பண பிரச்சனைகள் நீங்கும், கடன் பிரச்சனைகள் நீங்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். இதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது எல்லாருக்குமே ஒரு டவுட்டு, லட்சுமி குபேர பூஜை வந்து காலையில் பண்ண வேண்டுமா இல்லை மாலையில் பண்ண வேண்டுமா என்று கேட்டிருந்தாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேல் தான் லட்சுமி குபேர பூஜை செய்வார்கள். அப்படி மாலை நேரத்தில் பண்ண முடியாதவர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இன்றைய நாளில் நல்ல நேரம் எடுத்துக்கொண்டு அந்த நல்ல நேரத்தில் லட்சுமி குபேர பூஜை செய்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்து வாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நேரங்களை சொல்வதற்கு முன் எப்படி பூஜை செய்ய வேண்டும் நான் சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க.
அன்றைய தினம் நேரமாக எழுந்திரித்து வீடு வாசல் சுத்தம் செய்துவிட்டு வாசலில் சாணம் அல்லது தண்ணீர் தெளித்து நீங்கள் அழகான கலர் கோலம் போட வேண்டும். முக்கியமாக தாமரை கோலம் போட்டால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏனென்றால் எல்லாருக்குமே தெரியும் லட்சுமிக்கு பிடித்தது தாமரை மட்டும்தான். ஆனால் தாமரை கோலம் போட்டு விடுங்கள். உங்களால் பெரிய கோலம் போடலைனாலும் பரவாயில்ல, அன்றைய தினம் நீங்கள் வாசல் வெறும் வாசல் வச்சிடாதீங்க. தயவு செய்து சின்ன கோலமாவது போட்டு வைங்க. ஏன்னா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அமாவாசை இல்லை, அதனால் தாராளமாக இந்த தீபாவளி என்று நீங்கள் கோலம் போடலாம். அதன் பிறகு நீங்கள் வீட்டு வேலைகளெல்லாம் முடித்துவிட்டு எல்லோருமே தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். நீங்கள் இந்த லட்சுமி குபேர பூஜையை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வீர்கள் என்றால் அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். எந்த நேரத்தில் செய்தாலும் இப்பொழுது நான் சொல்கின்ற முறைகளில் செய்து வாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். வீட்டில் உள்ள பெண்கள் தலைக்கு குளித்துவிட்டு நிலைவாசலுக்கு சென்று நிலைவாசலை சுத்தம் செய்துவிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து நிலைவாசலுக்கு மாவிலை தோரணம் அல்லது பூக்கள் தோரணம் கட்டி அலங்காரம் செய்துவிட வேண்டும். அதன் பிறகு உங்கள் நிலை வாசலின் இடதுபுறம் அழகான ஒரு சின்ன தாமரை கோலம் போட்டு அதன் மீது கொஞ்சம் பூ தூவி அதன் மீது ஒரு மண் விளக்கு நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதன் பிறகு நிலை வாசலில் நின்று தீபாரதனை காட்டி நீங்கள் அந்த தீபாரதனை தட்டை மூன்று முறை வலதுபுறமும் இடதுபுறமும் சுத்த வேண்டும். சுற்றும் பொழுது கற்பூரம் அணையாமல் பார்த்து கொள்ளுங்கள். இப்படி சுற்றும் பொழுது இந்த மந்திரத்தை நீங்கள் மனதுக்குள்ளே உச்சரிக்கலாம். என்னன்னா, ஓம் மகாலட்சுமி தாயே வருக, எங்கள் வீட்டினுள் வருக, எங்களுக்கு அருள் புரிக, எங்களுக்கு செல்வ வளம் தருக என்ற மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லி நீங்கள் வணங்கிவிட்டு அந்த தீபாரதன தட்டை அப்படியே வீட்டிற்குள் கொண்டு வந்து பூஜை அறைக்குள் வைத்து விடுங்கள். அதன் பிறகு நீங்கள் பூஜை அறைக்கு சென்று பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு உங்கள் வீட்டில் குபேரர் சிலை இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா லட்சுமி குபேரர் இருந்தாலும் ஓகே. அப்படி இரண்டும் இல்லாதவர்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் லட்சுமி படம் கண்டிப்பாக இருக்கும், இல்லை லட்சுமி சிலை கண்டிப்பாக இருக்கும் எல்லோர் வீட்டிலுமே. அதை எடுத்து வைத்து இந்த பூஜையை செய்யுங்கள். உங்கள் வீட்டில் லட்சுமி படம் அல்லது குபேரர் படம் இருந்தால் அந்த படத்தை பன்னீரால் சுத்தம் செய்துவிட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மகாலட்சுமிக்கு பிடித்த தாமரை பூ வையுங்கள். தாமரை பூ இல்லாதவர்கள் வெள்ளை நிறத்திலான பூக்கள் வந்து வைக்க வேண்டும். உங்கள் வீட்டில் ஒருவேளை சிலை இருந்தால் அதற்கு சிறு அபிஷேகம் செய்யுங்கள். எப்படி பண்ணணும்னா, ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டில் அந்த சிலை, அதாவது குபேர சிலை அல்லது லட்சுமி சிலை இருந்தால் அந்த தாம்பூல தட்டு நடுவில் வச்சுட்டு அதற்கு இந்த ஐந்து விதமான அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். என்னன்னா, பாலபிஷேகம், தயிர் அபிஷேகம், பழ அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம். ஆப்ஷனில் மஞ்சள் அபிஷேகம் வச்சுக்கலாங்க.
இந்த ஐந்து அபிஷேகங்கள் செய்துவிட்டு சிலைக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். இந்த சிலை அல்லது படத்தை நீங்கள் வெறும் தரையில் வைக்கக்கூடாது, ஒரு மணப்பலகையில் தான் வைக்க வேண்டும். உங்கள் வீட்டில் அப்படி மணப்பலகை இல்லைன்னா என்ன பண்ணுறீங்க, ஒரு தாம்பூலத்தட்டில் பச்சரிசி நிரப்பி படம் அல்லது சிலையை வைக்கலாம். மணப்பலகை இருந்தால் அந்த மணப்பலகையை சுத்தம் செய்துவிட்டு அந்த மணப்பலகைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த மணப்பலகையின் மேல் உங்கள் வீட்டில் பட்டு துணி, அதுவும் முக்கியமாக சிவப்பு நிற பட்டு துணி இருந்தால் அதை விரித்து அதன் மேல் நீங்கள் இறைவனின் சிலைகளை வைத்து நீங்கள் அலங்காரம் செய்து வைக்கலாம். அதன் பிறகு சிலை அல்லது படத்திற்கு இருபுறமும் நீங்கள் ஐந்து முக குத்து விளக்கு ஏற்ற வேண்டும். குத்து விளக்கு ஏற்றிவிட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு இருந்தால் நடுவில் ஏற்றிவிட்டு அதன் பின்பு வாழை இலை விரித்து குபேரருக்கு ரொம்ப பிடித்த நவதானியங்களை நீங்கள் இலையில் படையல் போட வேண்டும். சர்க்கரை பொங்கல் வந்து அம்பாளுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் தீபாவளிக்கு செய்த பலகாரங்களை நீங்கள் சுடும்போதே எச்சில் படாமல் சுவாமிக்காக எடுத்து வைத்து விடுங்கள். அந்த பலகாரங்களையும் நீங்கள் படையலில் வைக்கலாம். பழங்கள் இருந்தால் கூட நீங்கள் படையலில் வைக்கலாம். அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, கலசம் வைத்து கும்பிடலாமா, அப்படி கலசம் வைத்தால் என்ன செய்ய வேண்டும் கேட்டிருந்தாங்க. இந்த தினத்தில் நீங்கள் கலசம் வைத்து கும்பிட்டால் இன்னும் சிறந்த பலன்கள் கிடைக்கும். கலசம் எப்படி தயார் செய்வதுன்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஒரு சுத்தமான கலச சொம்பு எடுத்துக்குங்க. அந்த கலச சொம்பில் முக்கால்வாசி வந்து பச்சரிசி நிரப்பிக்கிங்க. அந்த பச்சரிசிக்குள்ளே ஒரு ரூபாய் நாணயம், உங்ககிட்ட கொஞ்சம் தங்கம் இருந்தால் அந்த தங்கம் கொஞ்சம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கருகமணி, கொஞ்சம் பச்சை கற்பூரம், மஞ்சள் கிழங்கு, வசம்பு, இதையெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த கலச சொம்புக்குள்ளே போட்டு அதுக்கு மேலே நல்ல ஒரு அழகான ஒரு தேங்காய், அப்படியே முகம் அம்பாளோட முகம் இருக்கிற மாதிரி தேங்காயாக பார்த்து வாங்கி அந்த கலச சொம்பு மேலே வச்சு அந்த தேங்காயை நன்றாக கழுவி அந்த தேங்காய்க்கு மஞ்சள் போட்டு அதற்கு நீங்கள் இப்போ நான் காட்டியிருக்கேங்களா அந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். மாவிலை இருக்குன்னா நீங்கள் மாவிலை வந்து அந்த கலச சொம்புகளை சொருகி நீங்கள் இப்போ நான் காட்டியிருக்கீங்களா அந்த மாதிரி தேங்காயை வச்சு நீங்கள் அலங்காரம் செய்து கலச சொம்பை வைக்கலாம். இது எங்கே வைக்கணும்னா, அதாவது நீங்கள் மகாலட்சுமி தாயார் படம் இருக்கும் இல்லைங்க, அந்த படத்துக்கு கீழே இந்த கலச சொம்பை வைக்க வேண்டும்.
அடுத்து நம்ம வீட்டில் எந்த ஒரு பூஜை செய்தாலும் முதலில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டும். அதனால் இப்போ நான் காட்டியிருக்கேங்களா அந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடித்து நீங்கள் அந்த கலச சொம்பு கீழே வைங்க.
அதன் பிறகு உங்கள் வீடு முழுவதும் சாம்பிராணி புகை போட வேண்டும். இது எதற்கு என்றால் இந்த சாம்பிராணி புகை பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சாம்பிராணி புகை கண்டிப்பாக போடுங்கள். அதன் பிறகு தேங்காய் உடைத்துவிட்டு நீங்கள் தீபம் தூபம் காட்ட வேண்டும்.
முதலில் மஞ்சள் பிள்ளையாருக்கு காட்டிவிட்டு அடுத்து
குபேரருக்கும் லட்சுமி தாயாருக்கும் காட்டிவிட்டு அதன் பிறகு வீடு முழுவதும் காட்ட வேண்டும். அதன் பின்னர் நிலைவாசலுக்கு நீங்கள் காட்டிவிட்டு
உங்கள் வீட்டில் மாட்டு தொழுவம் இருந்தால் கூட மாட்டு தொழுவத்திற்கும் காட்ட வேண்டும். பூஜை முடிந்த பிறகு கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் கனகாதர சோஸ்திரம் அல்லது மகாலட்சுமி தாயாரின் நூற்றி எட்டு போற்றிகள், இல்லை என்றால் மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்கள் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்தால் உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை.
அடுத்து இன்றைய நாளில் குபேரருக்கு இந்த நாணய வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்ககிட்ட நிலையான செல்வம் சேரும் என்பது நம்பிக்கை. அது எப்படி செய்யணும்னு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. உங்கள் வீட்டில் குபேரர் சிலை அல்லது படம் இல்லைன்னா குபேர யந்திரம் இருந்தால் அதை வந்து கிழக்கு அல்லது மேற்கு பார்த்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு குபேரருக்கு ரொம்ப பிடித்தமான எண் பார்த்திங்கன்னா ஐந்து. அதனால் ஐந்து ரூபாய் நாணயங்கள் வந்து உங்ககிட்ட எவ்வளவு இருக்கோ அதை வந்து ஒற்றைப்படை வரிசையில் எடுத்துக்கொள்ளுங்க. நிறையா எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அதன் பிறகு குபேரருக்கு முன் அந்த தட்டில் அந்த காசை வச்சு என்ன பண்ணுறீங்க, அந்த காசை அப்படியே கை நிறச்சி அள்ளி மறுபடியும் அந்த தட்டிலேயே போடுறீங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒற்றைப்படை வரிசையில் எவ்வளோ நேரம் பண்ணுறீங்களோ அவ்வளோ நேரம் பண்ணுங்கள். அப்படி இந்த ஒலி எழுப்பும் பொழுது குபேரருக்குரிய நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி பாருங்கள். அப்படி ஏன் போட சொல்கிறேன்னா, இந்த சத்தம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சத்தத்தை கேட்டு உங்கள் வீட்டிற்கு வந்து நீங்கள் கேட்ட வரத்தை அவர் கொடுப்பார் என்பது நம்பிக்கை. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த நாணயங்களின் ஒளியினால் உங்கள் வீட்டில் உள்ள வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும். அதே மாதிரி இன்றைய நாளில் நீங்கள் ஏழை சுமங்கலி பெண்களுக்கு உங்களால் முடிந்தவற்றை நீங்கள் கொடுத்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி மாங்கல்ய பலம் அதிகரிக்கும்.
அதே மாதிரி இன்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். என்னென்னா, சிறிய மஞ்சள் கலர் துணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா முடிச்சு போகிற அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் துணிக்குள்ளே என்ன பண்ணுறீங்கன்னா பதினோரு ஒரு ரூபாய் நாணயம், அப்புறம் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா முடி போட்டு நீங்கள் பூஜை செய்யறதுக்கு முன்னாடி அந்த கலச சொம்பு கிட்ட வச்சுருங்க. இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் அல்லது குபேர காலுக்கு அடியில் இந்த முடிச்சை வச்சுட்டு நீங்கள் பூஜை செய்து முடித்த பிறகு அந்த முடிச்சை எடுத்துட்டு நீங்கள் பணம் வைப்பீங்க இல்லைங்க, ஒன்றா உங்கள் பீரோவில் இல்லைன்னா பணம் வைக்கும் இடத்தில் நீங்கள் வைத்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த லட்சுமி குபேர பூஜை என்று சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, லட்சுமி தாயாருக்கு பணத்தால் வந்து அலங்காரம் செய்வார்கள். அதே மாதிரி அவங்கக்கிட்ட ஏதாவது நகை இருந்தால் நகை வைத்து பூஜை செய்தால் அவர்களுக்கு நகையும் பணமும் சேரும் என்பது நம்பிக்கை. அதனால இந்த பூஜை செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கிற கொஞ்சம் சிறிய நகை இருந்தாலும் கூட அதை வைத்து இந்த லட்சுமி குபேர பூஜை செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அப்படி நகை வைக்கும் பொழுது அந்த நகையை நன்றாக மஞ்சள் தண்ணீரில் கழுவி விட்டு தான் அந்த நகையை வைத்து பூஜை செய்ய வேண்டும். இப்படித்தான் இந்த லட்சுமி குபேர பூஜையை செய்ய வேண்டும். இந்த எந்த நேரத்தில் பண்ணணும்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. பொதுவாகவே இந்த தீபாவளி என்று லட்சுமி குபேர பூஜை எப்பொழுது செய்யணும் என்றால் அமாவாசை திதி எப்பொழுது ஸ்டார்ட் ஆகிறதோ அப்பொழுதுதான் செய்ய வேண்டும். அதுவும் மாலை ஆறு மணிக்கு மேல் இந்த அமாவாசை திதியில் பண்ணினீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
மேக்சிமம் தீபாவளி பார்த்தீங்கன்னா அமாவாசை என்று தான் வரும். ஆனால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமாவாசை என்று தீபாவளி வரவில்லை. மறுநாள் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் முழு அமாவாசை திதியும் இருக்கின்றது. ஆனால் இந்த தீபாவளி நாளில், அதாவது அக்டோபர் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை நாளில் அமாவாசை திதி வந்து பிறக்கின்றதுங்க. அது எப்பொழுது என்றால் மாலை மூன்று நாற்பத்தைந்துக்கு துவங்கி மறுநாள் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு மணி வரை அமாவாசை திதி இருக்கின்றது. அதனால நீங்க லட்சுமி குபேர பூஜை செய்கிறவங்க மாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு மேல் இரவு ஏழு மணிக்குள் நீங்கள் இந்த லட்சுமி குபேர பூஜையை செய்து கொள்ளலாம். அப்படி இன்றைய நாளில் செய்ய முடியாதவர்கள் மறுநாள் காலை இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த லட்சுமி குபேர பூஜையை செய்யலாம். அப்படி இல்லை அதுவும் பண்ண முடியலன்னா அன்றைய நாளில் நல்ல நேரத்தில் பண்ணலாம். அன்றைய நாள் நல்ல நேரம் பார்த்தீர்கள் என்றால் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்கின்றது மற்றும் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து மணி வரை இருக்கின்றது. மறுபடியும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. லட்சுமி குபேர பூஜை செய்கிறவங்க இருபதாம் தேதி செய்கிறீங்கன்னா மாலை மூன்று நாற்பத்தைந்து மணி முதல் ஏழு மணி வரை செய்ய வேண்டும். அப்படி செய்ய முடியாதவங்க மறுநாள் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. அப்படி இல்லைன்னா காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை செய்யலாம். ஆனால் எந்த காலத்திலும் நீங்கள் ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தில் இந்த லட்சுமி குபேர பூஜையை செய்யவே கூடாது. தீபாவளி நாளில், அதாவது இருபது திங்கட்கிழமை என்று ராகு காலம் வந்து காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்கின்றது. யமகண்டம் காலை பத்தரை மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை இருக்கின்றது. மறுநாள் இருபத்தி ஒன்று பத்து செவ்வாய்க்கிழமை என்று ராகு காலம் எப்பொழுது வருகிறது என்றால் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரை இருக்கின்றது. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்தரை மணி வரை இருக்கின்றது. இந்த நேரங்களில் நீங்கள் லட்சுமி குபேர பூஜை செய்யவே கூடாதுங்க. இந்த நேரங்களில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். அதே மாதிரி இந்த லட்சுமி குபேர பூஜை என்று நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. இந்த லட்சுமி குபேர பூஜை செய்யும் பொழுது உங்கள் வீடு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும். பூஜை அறையும் சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தமில்லாத இடத்தில் நீங்கள் லட்சுமி குபேர பூஜை செய்தால் உங்களுக்கு பிரச்சனைகளே வரும், செல்வம் சேராது. அதே மாதிரி நெய்யாகட்டும் எண்ணெயாகட்டும் நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது அந்த விளக்கு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே ஏ ஏற்றின விளக்கை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றக்கூடாதுங்க. அதே மாதிரி கடையில் வாங்கின பலகாரங்கள் வைத்து தயவு செய்து படையல் போட்டு வழிபாடு செய்யாதீர்கள். நெய்வேத்தியம் செய்யும் பொழுது ரொம்ப சுத்தபத்தமாக இருந்துதான் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். அதே மாதிரி இந்த நாளில் உங்கள் வீட்டில் வந்து எந்த ஒரு துர்நாற்றமும் வீசக்கூடாது. உங்கள் வீட்டில் அன்றைக்கு மங்களகரமான வாசனைகள் மட்டுமே வீச வேண்டும். அதனால தான் நான் சாம்பிராணி புகை போட சொன்னேங்க. ஏனென்றால் மங்களகரமான வாசனை உள்ள வீட்டில்தான் மகாலட்சுமி குடிபுகுவாள். அதே மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, நாங்கள் தீபாவளி அன்று அசைவம் சாப்பிடுவோம், நாங்கள் எப்படி லட்சுமி குபேர பூஜை செய்வதுன்னு கேட்டிருந்தாங்க. அதாவது தீபாவளி நாளன்று லட்சுமி குபேர பூஜையை செய்தால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், செல்வம் சேரும் என்பது நிதர்சனமான உண்மைங்க. அப்படி இருக்கும்போது இன்றைய நாளில் நீங்கள் அசைவம் செய்வதை தவிர்த்து விட்டு லட்சுமி குபேர பூஜையை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நல்ல மாற்றம் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இல்லைங்க, நாங்கள் வந்து வழக்கமாக தீபாவளி என்று காலையில் அசைவம் சாப்பிட்டு பழகிருச்சுங்க, எங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்கன்னா, நீங்கள் ஒருவேளை அன்றைய தினம் அசைவம் சாப்பிடுவீர்கள் என்றால் என்ன பண்ணுறீங்கன்னா, காலையிலேயே நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு அந்த பாத்திரங்களெல்லாம் கழுவி எடுத்து விட்டு மறுபடியும் வீட்டை வந்து நல்லா மாப்பு போட்டு சுத்தமாக துடைத்து விட்டு, மேக்சிமம் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் இந்த லட்சுமி குபேர பூஜை செய்வாங்க. அவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, மறுபடியும் நீங்கள் தலைக்கு குளித்து விட்டு மாலை ஆறு மணிக்கு மேல் இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். ஆனால் ஒருபோதும் அசைவம் வீட்டில் வைத்து விட்டு இந்த லட்சுமி குபேர பூஜையை செய்து விடாதீர்கள். இது மிகப்பெரிய பாவம். அடுத்தது இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, நாங்கள் வந்து மாலை வேளையில் குழந்தைகள் எல்லாம் விளையாட போயிடுவாங்க, பட்டாசு வெடிக்க போயிடுவாங்க. அப்படிங்கிற போது லட்சுமி குபேர பூஜை எல்லாருமே சேர்ந்து தான் செய்யணும்னு ஆசைப்படுறாங்க, நாங்கள் என்ன செய்யறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதாவது அமாவாசை திதி வந்து இன்றைக்கு தீபாவளி அன்று மாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு மேல் தான் பிறக்கின்றது. அதனால் நீங்கள் மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் நீங்கள் பூஜை செய்து முடித்து விடலாம். அதன் பிறகு நீங்கள் தீபாவளி கொண்டாட்டத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். அப்படி ஒருவேளை செய்ய முடியாதவங்க நீங்கள் மறுநாள் செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. ஆனால் அமாவாசை திதியில் தான் இந்த லட்சுமி குபேர பூஜை செய்ய வேண்டும்.
அடுத்து இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, அன்றைக்கு நான் மாதவிலக்கு ஆயிருப்பேங்க, நான் வந்து அன்றைக்கு பூஜை செய்ய முடியாது, மறுபடியும் எப்போ செய்யலாங்கிறது கேட்டிருந்தாங்க. அன்றைய தினம் லட்சுமி குபேர பூஜை செய்ய முடியாதவங்க இந்த ஐப்பசி மாதம் வியாழக்கிழமையில் ஏதோ ஒரு வியாழக்கிழமையில் நீங்கள் இந்த பூஜையை செய்யுங்கள், நல்ல பலன் கிடைக்கும்.
இந்த லட்சுமி குபேர பூஜையில் சந்தேகம் இருந்தால் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம்.
இந்த தீபாவளியில் நீங்கள் மகிழ்ச்சியோட கொண்டாட எங்களுடைய நல்வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி நீங்கள் கேட்டீராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், இறைவனின் வேண்டுதல்கள், ஆன்மீக கதைகள், புராண கதைகள் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்குது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் போட்டு போங்க. எல்லாம் நன்மைக்கே. நன்றி. வாழ்க வளமுடன்.